Ranipet Santhaimmettu பகுதியில் செய்தி மக்கள் தொடர்பு துறை சார்பில் அறுபத்தி ஐந்து லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் தமிழ் அறிஞர் டாக்டர் மு வரதராசனாரின் ஏழு அடி கொண்ட முழு திருவுருவ வெண்கல சிலையுடன் கூடிய குவி மாட அரங்கம் திறக்கும் விழா மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமையில் நடைபெற்றது. இதில் புதிதாக கட்டப்பட்ட டாக்டர் மு வரதராசனார் சிலையை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தமிழ் அறிஞர் மு வரதராசனாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் அறிஞர் வரதராசனரின் பேரப்பிள்ளைகள், உறவினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வரதராசனார் வாலாஜாபேட்டை அருகே உள்ள வேலம் கிராமத்தில் பிறந்து வாலாஜா அரசு பள்ளியில் கல்வியை கற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், துணைத் தலைவர் ரமேஷ் கருணா, நகரமன்ற உறுப்பினர்கள் உட்பட தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.